நாளும் பொழுதும் நல்லதையே நினைக்க தெரிஞ்ச நல்லவங்களுக்கும் சரி கெட்டவங்களுக்கும் சரி நல்லதை செய்ய தெரிஞ்ச கடக ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க. கடக ராசினா கடினமான காரியங்களை கூட முடித்து காட்டக்கூடியவங்க. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அழகுக்கு பெயர் போனவங்க. இவங்க சிம்பிளா இருந்தா கூட பார்க்க அவ்வளவு அழகா இருக்கும். ஒரு கூட்டத்துல நடுவுல இவங்க இருந்தா கூட எல்லாருடைய கண்ணும் இவங்க மேலதான் இருக்கும். கடகராசிக்கு கண் திருஷ்டிக்கு குறைவே இருக்காதுங்க. இதனாலேயே கடகம் எவ்வளவுதான் உழைச்சாலும் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் எவ்வளவுதான் கோடி கோடியா சம்பாதிச்சு கையில வச்சிருந்தாலும் அதுல ஒத்த பைசா கூட இவங்களுக்காக இதுவரைக்கும் நிம்மதியா செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்படி மற்றவங்களுக்காக பாசம் வச்சு குடும்பத்து மேல எல்லாம் அதீத பாசம் வச்சு நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க. இவங்க மற்றவங்களை பார்த்து வேகக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? எப்படி இவங்க சுயநலமா இருக்காங்க அப்படின்னு. சோ கடகராசிக்கு சுயநலம்னா என்னன்னு கூட தெரியாது. சுயநலமா இருக்கவங்களை பார்த்தாக்கா அவ்வளவு கோபம் வரும். கோப தாபங்களுக்கு இந்த கடகராசி கிட்ட இடமே கிடையாது. ஆனா இப்பதான் கோபப்படுவாங்கன்னு சொன்ன, கோபப்படுவாங்கன்னா அநியாயத்தை கண்டு பாசம்னு வந்துட்டா காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்பாங்க. ஆனா பகைன்னு வந்துட்டா எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்ப வந்தாலும் அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தலையை நிமித்திட்டு போயிடுவாங்க. கடகத்திற்கு பயம் தெரியாது. எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் சரி யார்கிட்டையும் 10 பைசாக்கு கூட போய் நிக்க மாட்டாங்க. தன்மானத்துக்கு இந்த கடக ராசியோட பெயரை அப்படியே எழுதலாங்க நீங்க. ஏன்னா ஒருத்தருடைய மனசு புண்படாத மாதிரி நடந்துக்க கூடிய அதே நேரத்துல தன்னுடைய மனசு புண்படுற மாதிரி நடந்துகிட்டா அந்த இடத்துல ஒரு நிமிடம் கூட இருக்காத அமைப்பு கடகத்துக்கு உண்டுங்க. அதே மாதிரி சகிப்புத்தன்மை அதிகமா கொண்டவங்க. சோ கடகராசி பத்தி நிறைய விஷயங்களை பேசலாம். சரிம்மா, எங்களை பத்தி எனக்கு ஏன் சொல்லிட்டு இருக்க, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா ஒரு விஷயம் நீ சொல்றதை ஏத்துக்கிறதும் சரி மறுக்கிறதும் சரி எங்க தெரியுமா நிக்குது? எங்களுக்கு இதெல்லாம் சொல்லி மட்டும் என்னமா ஆக போகுது? எங்க சம்பந்தப்பட்டவங்க யாருமே எங்களை புரிஞ்சுக்கவே இல்லை. அஷ்டம சனியால படாத பாடு பட்டுட்டோம். இப்போ அவருக்கு துணையா வந்துட்டு ராகு கேது வந்துட்டாங்க. எப்பதான் எங்களை விட்டு போவாங்க, கொஞ்ச நாள் விட்டாவது எங்களை அடிங்களே அப்படிங்கிற மாதிரி பிரேக் எடுத்துக்கோ. கண்டிப்பா இந்த கடகராசிக்காரர்களுக்கு முன்னாடி சனி பகவான் ராகு கேது வந்தா கடகராசி கை நீட்டி கேட்கக்கூடிய விஷயம் இதுவாதாங்க இருக்கும். கொஞ்சமாச்சும் லீவ் எடுத்துக்கோப்பா, என்ன ஒரு 2 நாளைக்கு ஃப்ரீயா விடு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கடகராசிக்கு கஷ்டம்ங்கிறது லைஃப் லாங்க. இந்த வருஷம் 365 நாளும் எனக்கு மட்டும் வேலையே பிஸியே அப்படின்னு சொல்ற மாதிரி கஷ்டத்துல கடகராசி மட்டும் ரொம்ப பிஸியாவே இருப்பாங்க. டிசைன் டிசைனா எப்படிங்க இந்த மாதிரி எல்லாம் ஒரு கஷ்டம் வரும் ஒரு மனுஷனுக்குன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கடகம் கஷ்டங்களை கடந்து வந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில கடகராசிக்காரர்களுக்கு இப்ப கடகராசிக்கு இப்ப இருக்கக்கூடிய மனநிலை என்ன தெரியுங்களா? எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு எங்கேயாச்சும் தனிமையில போயிடணும், கண் காணாத தேசத்துக்கு போயிடணும் அப்படி தோணும் இல்லையா? அந்த நேரத்துல யோசிக்கிறது என்ன, நான் போறதுக்கு ரெடி தான், ஆனா என்னுடைய வேலை எல்லாத்தையும் யார் பார்த்துப்பா, நான் இல்லைனாவே இங்க எல்லாமே முடிஞ்சு போயிடுமே அப்படின்னு ஒரு பயம் வரும். அந்த நேரத்துல ஒருத்தவங்க நான் உன்னுடைய வேலையை உன்னை விட சிறப்பா பார்க்கிறேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு நிம்மதி தரக்கூடிய மாதமா இந்த ஜூலை மாதம் பிறக்க போகுதுங்க. மோசம் போனாலும் சரி, நாசம் ஆனாலும் சரி, மீண்டும் மீண்டும் உயிர்ந்தெழக்கூடிய ராசின்னு பார்த்தா கடக ராசியை சொல்லிட்டு போலாம். ஆனா கடகராசி வாழ்க்கையை முடிஞ்சதுடா போங்கடா அப்படின்னு சொல்லி ஒதுங்கக்கூடிய நிலையில கூட நீங்க இருந்திருக்கலாம். ஆனா இனிமேல் தான் உங்க வாழ்க்கை ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டு வந்த சனி பகவான் வக்ர கதிக்கு மாறுறாருங்க. அதே போல புதன் பகவானுமே வக்ரகதிக்கு மாறுறார். ஒரு சில கிரகங்களுடைய மாற்றம் உங்களுக்கு ஏற்றம். அந்த வகையில இந்த ஜூலை மாதத்துல எடுத்து அடுத்து 30 நாள் உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, சாதகம் என்ன, பாதகம் என்ன, நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எதெல்லாம் தொடர்ந்து நீங்க கண்டினியூ பண்ணணும், எதெல்லாம் கட்டாயம் வந்துட்டு விட்டுறணும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். சோ உங்களுக்கான பொது பலன் நான் எப்படி சொல்றேன். கடகராசிக்காரங்களே, உலகத்துல நிறைய பேர் இருப்பீங்க, எங்கேயோ இருப்பீங்க, ஏதோ ஒரு பேர்ல இருப்பீங்க, ஏதோ ஒரு தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க. 6 வயதில் இருப்பீங்க, 60 வயதில் இருப்பீங்க, ஏன் 60 வயதுக்கும் மேலையும் கூட இருப்பீங்க. உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது கடகராசி, உங்க ராசியில இப்போ நவ கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இதோட இந்த மாதத்துல நடக்கக்கூடிய கிரக மாற்றம், இதை பொறுத்து பொது பலன்கள் சொல்லப்படுதுங்க. 100க்கு 75% பொதுவா உங்களுக்கு செட் ஆகக்கூடிய விஷயம். மீதி இருக்கக்கூடிய இந்த 25% அப்படிங்கிறது உங்க பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில கடகராசி புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம், ayilyam நட்சத்திரம். உங்களுக்கு எப்படி பலன்கள் அப்படின்னா, ராசியில கிரக நிலைன்னு பார்த்தோம்னா லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான், ஐன ஜைன போகஸ்தானத்துல சூரிய பகவான், அவர் கூடவே குரு பகவான் கூட்டணியில. இதை அடுத்து கடக ராசியில புதன் பகவான் இருக்காருங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான், அவர் கூட பாம்பு கிரகமான கேது பகவான். அடுத்ததா அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான், அவர் கூட ராகு பகவான். சோ இப்படி நவ கிரகங்களுடைய வளம். அடுத்து கிரக மாற்றம் வரக்கூடிய 2/7/2025 அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதிக்கு மாறுறார். வக்ரம் அப்படின்னாக்கா பின்னாடி நோக்கி நகர்வுங்க. இந்த பின்னோக்கிய நகர்வு நம்ம கடக ராசிக்கு கஷ்டங்களை மாத்தி கொடுக்க போகுது. இதோட அடுத்து 3/7/2025 அன்னைக்கு புதன் பகவான் வக்ரகதிக்கு மாறுறார். மூணாவதா 17/7/2025 அன்னைக்கு ஐன ஜைன போகஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் உங்க ராசிக்கு மாறுறார். குறிப்பா அதே நாள்லயே புதன் பகவானுமே ராசியிலிருந்து வக்ரகதிக்கு மாறுறாங்க. அடுத்ததா 26/7/2025 அன்னைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஐன ஜைன போகஸ்தானத்துக்கு மாறாருங்க.
எல்லாத்துக்கும் மேல கடைசியா 29/7/2025 அன்னைக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்த செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறார். இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இந்த மாதம்ங்கிறது ராசியில புதன் இருக்கிறார். ராசிக்கு மாத மத்தியில சூரியன் வரார். எதிர்ப்புகள் அகலும், தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலகும், உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது வலிமையாக இருக்க போகுது. அதே வேளையில உங்களுடைய பொருட்கள் மீது அதீத கவனம் தேவை. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் தங்கிட்ட எவ்வளோ நகை நட்டு இருக்கட்டும், பொருட்கள் இருக்கட்டும், பணம் இருக்கட்டும், தனக்குன்னு எடுத்து வச்சு இந்த பார்த்து பார்த்து வைக்கிறது, பத்திரப்படுத்துறது இதெல்லாம் கொஞ்சம் தெரியாது. அதனால நிறைய விஷயங்களை வந்துட்டு இழந்திருக்கீங்க. நிறைய பொருள் இழப்பு வந்து கடகராசிக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால நேரம் காலம் நல்லா இருக்கு, ஆனா உங்ககிட்ட இருக்கிறத பத்திரப்படுத்திக்கோங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில பொன்னான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாழ்க்கையே வளமா முன்னேற போகுது. இதுல தெய்வ அனுகூலத்தோட காரியங்களை எல்லாமே சாதிச்சுக்க போறீங்க. இதுதான் பெரிய விஷயம். தெய்வ அனுகூலம் இருந்துட்டா போதும், எப்பேற்பட்ட கஷ்ட காலமும் கடந்து போகும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மாதமா இந்த கடகராசிகளுக்கு கடவுளே துணை வரக்கூடிய மாதம் தான் இந்த ஜூலை மாதம். இதோட வேலை செய்றீங்களா இல்ல கூலி வேலை பார்க்குறீங்களா, உங்களுக்கு ஆதரவாய் இருப்பாங்கங்க மற்ற தெய்வங்கள் எல்லாருமே. இதனால பணியிடங்கள்ல, தொழில எந்த இடங்கள்ல உங்களுக்கு வந்து சிக்கல்கள் இருந்தாலும் சரி அதை சமாளிக்க முடியும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தங்கு தடை இல்லாமல் நடக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு நீடிக்கும். வீட்டில இருந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள் திரும்ப தலை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே முக்கியமா சொல்றேங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துக்கணும். இப்ப கடகராசி மனைவியா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை துணை, அதாவது கணவர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கணும். அவங்க கொஞ்சம் ஏற்றமா இறக்கமா பேசினாலுமே தப்புடா சாமி, நம்ம ஏதாவது பேசினா அது பெரிய பிரச்சனையா வந்துருங்கிறத மனசுல வச்சுட்டு பேசுங்க. அதே போல கடகராசி ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை துணை, அதாவது மனைவி ஏதாவது பேசுறாங்க செய்யறாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காத விஷயம் செஞ்சாலும் சரி அந்த இடத்துல நீங்க உஷாரா ஆயிடணுங்க. வேண்டாம் நம்ம ஏதாவது பேசணும்னாக்கா இது வந்து பிரச்சனையில போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? மற்றபடி அழகா எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையும். உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்குங்க. இதோட சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் நடக்கும். கூட வேலை பார்க்குறவங்களால அனுகூலம் உண்டு. உங்களுடைய பொறுப்புகளை வேற யார்கிட்டையாவது ஒப்படைக்கலாங்கிற எண்ணம் இருந்தது அப்படின்னா அதை சுத்தமா தவிர்க்கணுங்க. என்ன சொல்ல வரேன்னா உங்க வேலையை நீங்க மட்டும் செய்யுங்க, பகிர்ந்து செய்யறது கூட உங்களுக்கு ஆபத்து. அதே போல நம்ம வேலையை மற்றவங்க செய்வாங்க அப்படிங்கிறத நம்பி ஒப்படைக்கிறதுமே கடகராசிக்கு என்னன்னைக்குமே ஒத்து வராத ஒரு விஷயம். இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா நீங்கள் மட்டுமே தாங்க உங்கள் வேலையை பார்த்துக்கணும், யாரும் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, கோடி ரூபாய் பணத்தை கூட இந்த ஒரு நிமிஷம் பார்த்துக்கோன்னு சொல்லி கொடுத்தா கூட அந்த பணம் நமக்கு சொந்தம் இல்லை. புரியுதுங்களா? அது கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், பெத்தவங்களா இருக்கட்டும், கட்டிக்கிட்டவங்களா இருக்கட்டும், நம்ம பெத்த பிள்ளைகளா இருக்கட்டும், எந்த உறவுகளுமே உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களா இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இல்லைம்மா அப்படிலாம் இல்லை இப்படி இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. பேசினாலும் கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க, அவங்க நல்லவங்க தான். பட் உங்களுடைய உடைமைகளை உங்களுடைய கடமைகளை மற்றவங்க கிட்ட நீங்க மாத்தி விட முடியாது. நீங்க பாதுகாப்பா வச்சுக்கிற மாதிரி மற்றவங்க பாதுகாப்பா அதை வச்சுக்க மாட்டாங்கிறத தான் நான் சொல்றேங்க. அதே போல வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சீரான வளர்ச்சி இருக்கும். ஆனா அது கூடவே அலைச்சல் இருக்கும். இதுல கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு தீவிர முயற்சிகளின் பெயரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்க திறமைக்கேற்ற புகழ் பாராட்டு கிடைக்காம போகலாம். ஆனா கடகராசி எப்பவுமே அப்படிதான், கடமை வந்துட்டு கண்ணும் கருத்துமா செய்வீங்க. ஒருத்தரை கூட பாராட்ட மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு தூத்திட்டு வேணா போவாங்க. ஆனா உண்மைக்குமே இந்த கடகராசி செய்யக்கூடிய வேலையில 1% கூட மத்தவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு மட்டும் அப்படி தூக்கி வச்சு கொண்டாடி பாராட்டுகளும் பரிசுகளும் கொட்டி கிடக்கும். அப்ப கடகம் யோசிக்கிறது என்னன்னா, டே நான் இதை விட பல மடங்கு கடின உழைப்பை போட்டு இதை செஞ்சிருக்கேன், என்னால நீ நிறையவும் பயனடைஞ்சிருக்க, ஆனா ஏன் எனக்கான அங்கீகாரம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதை தான் வந்து கடகத்துடைய பல நாள் கேள்வி. கடைசி வரைக்கும் இப்படிதாங்க இருக்கும். கடகராசி புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா யாருடைய பாராட்டும் யாருடைய அங்கீகாரமும் நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? அதே போல அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள் எந்த ஒரு பிரதிபலனுமே எதிர்பார்க்காம நீங்க உழைக்க வேண்டி இருக்குங்க. அது எப்போ இருக்கிறதா ஒரே விஷயம் தாங்க. கடகராசி சின்ன பிள்ளையா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், வயசானவங்களா இருக்கட்டும், என்ன துறைகள்ல வேணாலும் இருக்கட்டும், அரசியல் இருக்கட்டும், வழக்கறிஞர்களா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டுங்க, எந்த துறைகளில் இருந்தாலும் சரி கஷ்டத்துக்கு மட்டும் குறைவில்லாம இருக்குங்க. எவ்வளவு நல்லது பண்ணாலும் சரி கெட்ட பேர் தேடி வரும். அசிங்கம் அவமானம்ங்கிறது மட்டும் வஞ்சகம் இல்லாம கடகத்துக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அதனால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஆனா கடகம் மட்டும் அப்படி பண்றவங்கள ஒரு கை பார்த்துடலான்னு எழுந்து நின்னுச்சுன்னு வைங்களேன், ஒருத்தரும் மிஞ்ச மாட்டாங்க. பகைன்னு வந்துட்டா கடகராசி இதை சொல்லுவாங்க இல்லையா, டே நான் எல்லாம் உன்னை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சேன், நீ எல்லாம் இருப்பியா அப்படிங்கிற அளவுக்கு தான் கடகத்துடைய செயல்பாடு இருக்கும். ஆனா கடகம் வேண்டாம்ப்பா விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி போறீங்க, அமைதியா இருக்கீங்க, நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னைக்கும் உயர்வுங்கிறது உடனே கிடைக்கலனாலும் படிப்படியா முன்னேறிட்டு தான் இருப்பீங்க. மற்றவங்க உங்களை எந்த அளவுக்கு விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். கடவுளுடைய அனுகிரகத்தினால இந்த மாதமும் உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டும். அடுத்ததா மாணவர்கள் கொஞ்சம் கடினமா படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுதான் நமக்கு நல்லதும் கூட.
அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இதோட இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லணும்னா, கடந்த 2.5 வருஷமா இந்த சனி பகவான் வச்சு செய்ய செய்யு செஞ்ச அளவுக்கு வாழ்க்கையை பத்தின அனுபவ பாடம் கடகராசிகளுக்கு பல வருடங்களுக்கு துணை வரும். அந்த அளவுக்கு படாத பாடு பட்டுட்டோம். ஆனா இப்போ அதற்கு நல்ல நேரம் பிறந்திருக்கு. நமக்கு யார் அந்த கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்களே வந்து கிறுக்கு பிடிச்ச மாதிரி பின்னாடி திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. யாரு? சனி பகவான் தாங்க சொல்றேன். அதனால அதிர்ஷ்டம் உண்டுங்க. எப்படிமா எனக்கு அதிர்ஷ்டம் வரும்னு சொல்ற? ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதன் சந்திர பகவான் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காருங்க. இது வந்து உங்களுக்கு மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி தெளிவு கொடுக்குது. இப்ப வந்து கடகராசி தெளிவா முடிவெடுப்பீங்க, தைரியமா வீரியமா செயல்படுவீங்க. கடந்த 2.5 வருஷமா மனதளவிலையும் சரி, தொழில் அளவிலையும் சரி, வியாபார ரீதியா, வேலை ரீதியா, உறவுகள் வகையில எல்லா விஷயங்களையுமே தடைகள், பிரச்சனைகள், இதுதாண்டா வாழ்க்கைங்கிற அளவுக்கு படாத பாடுபட்டுட்டீங்க. இனி உங்களுக்கு அதுல ஒரு புது வழிகள் பிறக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பா பாக்கியம் கிடைக்குங்க. 2.5 வருஷம் 8ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் 8ஆம் இடத்திலேயே அமர்ந்திருந்து பல்வேறு ரூபத்துல உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்டு வந்தார். இப்போ 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போறதுனால பெரிய பாக்கியங்கள் கிடைக்கலையே அப்படின்னு பல பேர் புலம்பி இருப்பீங்க. ஆனா ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் வக்ர நிலைக்கு அடையிறதுனால இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல கட்டாயம் உங்களுக்கு பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். நினைச்சது எல்லாமே நிறைவேறும், முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. வக்கிரம் அப்படிங்கிறது இயல்புக்கு மீறிய தன்மை. தூக்கத்தையும் துயரத்தையும் தடைகளையும் கொடுத்துட்டு வந்த சனி பகவான் இனி நல்லது செய்ய ஆரம்பிச்சிட்டாருங்க. 10ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் கடந்த 2.5 மாதங்களுக்கு மேலாக நீச்சத்துல இருந்து வந்ததுனால பெரிய முன்னேற்றம் லாபம் இல்லாம இருந்திருக்கும். இனி செவ்வாய் வந்து தனஸ்தானத்துக்கு வந்து அமர்வதனால தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்க போகுதுங்க. குறிப்பா பண வரவு அதிகரிக்கும், முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. தேங்கி கிடந்த உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே வேகமா நடக்கும். மந்தமாக இருந்த நீங்க இனி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. கடந்த 2.5 வருஷமாவே நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே திட்டமிட்டு சரி செய்ய போறீங்க. அதிலும் வெற்றியும் லாபத்தையும் காணக்கூடிய வாய்ப்பு நிச்சயம். தன வரவு அதிகமாகுது. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. லாபாதிபதி வலிமையாய் இருக்கிறதுனால 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால அபரிவிதமான யோகங்கள் கிடைக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானம், அதனுடைய அதிபதி வலிமையா இருக்காருங்க. இதனால சுகத்தை அடையக்கூடிய தன்மை இருக்கு. இந்த ஜூலை மாதத்துல வீட்டுல நிம்மதி ஏற்படும், மகிழ்ச்சி பெருகும், சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். வாடகை வீட்டில் இருக்கவங்க எல்லாம் சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் உண்டாகுது. வீட்டை புனரமைக்கிறது, வீட்டை புதுப்பிக்கிறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது போன்ற உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய காலகட்டம். இதுல 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. கடன் அடைகிறது, கடன் வாங்குறது, இது மாதிரியான சிந்தனைகள் உருவாகும். எதிர்ப்பு பகை நீங்குது. எதிர்ப்பு பகை தொல்லை இது மட்டும்தான் கடகத்திற்கு அடுத்தடுத்து நடந்துட்டே இருந்துச்சு. இது எல்லாமே இப்ப மாறப்போகுது. இதோட உங்களுடைய அடையாளம் இப்ப வெளியே தெரிய போகுது. 6ஆம் அதிபதியும் வலு பெறுவதனால நீண்ட நாட்களாக வேலை இல்லாதவங்களுக்கு இப்ப வேலை வாய்ப்பு கட்டாயமா கிடைக்கும்.
ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி முயற்சி மட்டும் கைவிற்றாதீங்க. முயற்சியை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருவினையாக்கும். இதோட குரு பகவான் 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டாகுது. வெளி மாநிலம், வெளி மாவட்டத்துக்கு, வெளிநாட்டுக்கு இடமாற்றம் கிடைக்கும். இதுவரைக்கும் கிடைக்காத பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்க போகுது. திருமணம் நடக்கலையா, வேலை கிடைக்கலையா, குழந்தை பாக்கியம் இல்லையா, சொத்து பத்தி இல்லையா, வீடு வாகனம் இல்லையா, எல்லாமே கிடைக்கும். ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தும் கடகராசி பூர்த்தியாகக்கூடிய மாதம்ங்க. அதே போல அரசு வேலைக்காக தேர்வுல தேர்ச்சி பெறுவீங்க. சுக்கிர பகவான் பலமாய் இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள்ல ஜெயம் உண்டாகும். அதற்கான மன வலிமை கிடைக்கும். ஸோ இப்ப நான் அடுத்தடுத்து சொன்ன எல்லா அதிர்ஷ்டங்களும் எல்லா நல்ல ஒரு அமைப்பும் அவங்களுக்கு நிலைச்சிருக்க அணு தினமும் கடகராசி விநாயக பெருமானை வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குங்கிறத பொதுவாக பார்த்திருக்கோம். இப்ப கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமா பேசுறது நல்லது. உறவுக்காரங்க, குடும்ப நண்பர்கள் கிட்ட முக்கியமான விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவங்களை பத்தி பேசுறதையும் தவிர்த்துக்கிறது சிறப்பு. முன்னாடி சொன்ன நண்பர்கள் உறவுக்காரங்க நல்லவங்க தான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனா அவங்க கிட்ட நீங்க எதை பேசினாலும் நமக்கு ஆபத்து. ஒரே ஒரு விஷயம்தான், கடகராசி எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரிங்க, பேச்சுல நிதானம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ரகசியங்களை பாதுகாத்து வச்சுக்கோங்க. அதே போல கணவன் மனைவி கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வண்டி வாகனம் சுகம் ஏற்படுங்க. அடுத்து பூச நட்சத்திரம். இந்த மாதம் எதிர்பார்த்த தகவல்கள் கொஞ்சம் தாமதப்படலாம். கூட இருக்கிறவங்க கிட்ட எந்த விஷயத்தையுமே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அதே போல பொருளாதாரம் உயரும், எதிர்ப்புகள் விலகும், கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும், பல வகையான யோகங்கள் கிடைக்கும். அடுத்ததா ayilyam நட்சத்திரம். இந்த மாதம் உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகுது. மன குழப்பங்கள் நீங்குது. மத்தவங்க கிட்ட பழகிறப்ப நிதானம் தேவை. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு. தொழில் தொடர்பான காரியங்களை வெற்றி பெறுவீங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம் உண்டாகுது. பழைய பாக்கிகள் வசூலாகும். அந்த பழைய பாக்கி வசூல் செய்ததுல இது நாள் வரைக்கும் மந்த தன்மையை இப்ப வேகம் பிடிக்குங்க. வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இப்ப சாதகமான நிலை இருக்கு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக கடகராசி செய்ய வேண்டிய பரிகாரம், திங்கட்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அந்த அம்மன் சன்னதியை 11 முறை வலம் வருவதனால நன்மைகள் நீடிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்துல சந்திராஷ்டமம் தினங்கள் ஜூலை 14, 15 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இந்த நாட்கள்ல தொலைதூர பயணம் போகக்கூடாது, புதுசா முதலீடு பண்ணக்கூடாது, பண விஷயத்துல கராரா இருக்கணும், சொந்த பந்தங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஜூலை 2, 3, 29, 30, 31. இந்த நாட்களை கண்ணை மூடிட்டு உங்க எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்யறதா இருந்தாலும் சரி தாராளமா செய்யுங்க, அதிர்ஷ்டத்தை கொடுத்த முடியும். அந்த நாள்ல எந்த வேலை செய்றீங்களோ, என்ன எதிர்பார்ப்பு வச்சிருக்கீங்களோ அதை விட பல மடங்கு நல்லதா அது முடியும். ஓகேங்களா? ஸோ ஒட்டுமொத்தமாக கடகராசிக்கு இந்த ஜூலை மாதத்துல நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வீட்டு கதவை தட்ட போகுது.
பயன்படுத்துறது உங்களுடைய சாமர்த்தியம். இதோட நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் நம சிவாய. எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் சொல்லுங்க. வந்த கஷ்டம் வரக்கூடிய கஷ்டம் எல்லாமே அந்த சூரிய பகவானுடைய ஒளி கதிர்பற்று விலகக்கூடிய பனி போல விலகி போகும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.